ஹாய் ஹலோ எம்எல்ஏ எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு அவர் சேனல் இந்திய திருச்சி ஜாப் விதி பொங்கல் நவீன் சார் நீங்க என்னோட பத்தி பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து டேரக்ட் டெக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பணியிடம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு லொக்கேஷன்ல தாங்க வந்து கொடுத்திருக்காங்க இந்த நோட்டிபிகேஷன் வந்து கடைசி தேதி ரிலீஸ் பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல போய் ஃபுல் டீடெயில்ஸ் பார்க்கலாம் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம போற வேண்டிய இல்லாம உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷனா வரும் வீடியோ பண்ணாம பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லி டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும் இனிமேல் நம்ம டெலகிராம் ஃபேஸ்புக் இன்ஸ்டா குரூப்ல ஜாம் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பா ஜாம் பண்ணிக்கோங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம் சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் பே ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம் இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது டிஎன்பிஎஸ் உடைய ஆபீஷியல் வெப்சைட் சோ இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாக்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் ஆனுவல் பிளானர்ல வந்து 2024 க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பாக்க போறது வந்து ஃபாரஸ்ட் கார்ட் ஃபாரஸ்ட் வாட்சர் அண்ட் ஃபாரஸ்ட் இந்த மூணு போஸ்டிங்ஸ் தான் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சர் இதுக்கு வந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும் இந்த நோட்டிபிகேஷன் எப்ப ரிலீஸ் ஆகும் பாத்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகும் எக்ஸாமினேஷன் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து ஜூன் மாசம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இதே நீங்க ஃபாரஸ்டருக்கு தனியா வந்து நூத்தி பதினெட்டு வந்து கொடுத்திருக்காங்க இந்த நோட்டிபிகேஷன் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு

இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி வந்து ரிலீஸ் ஆனது சோ இதோடைய தகுதி நிர்ணய அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா மே மாசமும் மார்ச் மாசம் ரிலீஸ் ஆகும் நோட்டிபிகேஷன் இதே மாதிரி தான் இருக்கும் சோ இப்ப ஃபர்ஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்டருக்கு வந்து டிஎன்பிசி மூலியமா ஆல்ரெடி ரிலீஸ் ஆனது தான் நம்ம வந்து பாக்குறோம் நம்ம மாத சம்பளம் வந்து எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தாயிரத்தி நூறு ரெண்டு லட்சத்தி வாங்க முடியும் பட் ஆனா இதுல என்ன சொல்றோம் பாத்தீங்க ஃபாரஸ்டருக்கு வந்து வெறும் ஒன்பது வேகன்சி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ரிலீஸ் பண்ணாங்க பட் ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி பதினெட்டு வேகன்சிஸ் வரப்போறதா வந்து சொல்லிட்டாங்க இதுக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இருபத்தி ஒரு வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி டெஸ்ட் விண்டோ இருக்கீங்கன்னா அப்டு வந்து முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் ஓசி கடையில இருந்து அப்டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அதே மாதிரி பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அதுக்கான ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இயர்ஸ் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அதுவும் வந்து தனியா வந்து கொடுத்திருக்காங்க இதுக்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிகிரி டென்த் டுவெல்த் பிளஸ் டிகிரி வந்து முடிச்சுக்கணும் அந்த டிகிரி வந்து என்னென்ன சப்ஜெக்ட்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் எடுத்து பாட்னி படிச்சிருக்காங்க மேத்தமெட்டிக்ஸ் ஜுவாலஜி அக்ரிகல்ச்சர் ஹரிகல்ச்சரல் இதெல்லாம் வந்து டிகிரி இதே வந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் கெமிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எலக்ட்ரிகல் இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்விரமெண்டல் சயின்ஸ் வெட்டினரி சயின்ஸ் சொல்லிட்டு இந்த இருபத்தி ஒரு டிகிரி இருக்கவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அதுக்கடுத்தது வந்து பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து டெஸ்ட் வந்து இதுக்கு வந்து முக்கியமா வந்து பாப்பாங்க ஃபர்ஸ்ட் நம்ம போறது வந்து பாத்தீங்கன்னா மேல் கேட்டகரிக்கு ஹைட் வந்து நூத்தி அறுபத்தி மூணு சொல்லிக்காங்க பீமேலுக்கு வந்து நூத்தி ஐம்பது வந்து சொல்லிருக்காங்க செஸ்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நார்மலா வந்து எண்பத்தி நாலு மேலுக்கும் பீமேலுக்கு வந்து எழுபத்தி ஒன்பது கொடுத்திருக்காங்க எக்ஸ்பென்சர் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து இருக்கு விரியணும் அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கு அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன மாதிரி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும் அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் நடக்கும் அதுக்கப்புறம் வந்து பிசிக்கல் பேஸ்ட் ஃபிட்னஸ் அதாவது டெஸ்ட் நடக்கும் அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும் அது ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும் சோ இதெல்லாம் இந்த ப்ரொசீஜர் அடிப்படையில வைக்க போறாங்க அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு தமிழ் வழியில எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா டென் பெர்சென்டேஜ் இடஒதுக்கீடும் வந்து குடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க சோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க கண்டிப்பா நூத்தி ஐம்பது ரூபாய் பண்ணி பண்ணி போய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் பிரிலிமரி எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க அதுக்கு அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இப்போ நீங்க பிரிலிமரி எக்ஸாம் எழுத போறீங்கன்னா அதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து எப்படி சொல்லிட்டு அது இங்கே வந்து சோ அது வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது ஏழு வரைக்கும் நடக்கும் இருபத்தி ஆறு டிஸ்ட்ரிக்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி இதே வந்து ஒரு மெயின் எக்ஸாமுக்கு நீங்க வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது டூ டேஸ் தான் வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்திருக்காங்க சோ இதோடைய ஒட்டுமொத்த டீடைல்ஸ் நம்ம வந்து பார்த்தாச்சு இத தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம் இல்ல பண்ணா பெர்சனலா கான்டெக்ட் பண்ணு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலகிராம்ல வந்து நீங்க கான்டெக்ட் பண்ணலாம் சோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சோ மச் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் கேரியர்